ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி 23 வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பலன்கள். மேஷம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்று நீங்கள் நினைத்த பணிகளில் இருந்து வந்த தடைகள்லாம் விலகும். தாயாரின் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உண்டாகும். பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு இன்று கிடைக்க பெறுவீர்கள். நண்பர்களின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மறைமுகமான எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். பழைய சிந்தனைகளால் புதுவிதமான தடுமாற்றம் உங்களுக்கு இன்று ஏற்படும். தனிப்பட்ட விஷயங்களில் கவனத்துடன் இருப்பது நல்லது. நலம் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தடைகள் விலகும் நாளாக இருக்கும்.